அதுலயும் எவ்வளவு மோசமா உங்க ஊர்ல ஒரு மௌலவி இருக்கிறார், நான் பேரை சொல்ல விரும்பல, அந்த ஆளு ஜும்மாவுடைய நேரத்துல என் பேரை சொல்லியே சொல்றாரு. எவ்வளவு கொடுமையானது. என்னுடைய பேரை சொல்லியே அவர் சொல்றாரு. அவரு பீஜை வந்து வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொன்னாராம். நான் அவருக்கு எதிர்ப்பா பேசணும்னு நினைச்சு வரதட்சணை வாங்குன்னு நான் சொல்லணும். நான் வரதட்சணை வாங்க சொன்னா இவன் எங்க இருந்து இருந்தாலும் பார்த்தானோ தெரியல, எந்த இடத்துல நான் வரதட்சணை வாங்க சொன்னேன். வெட்கப்பட வேணாம். அட ஜும்மாவுடைய நேரத்தில் என் பேரை சொல்றதுக்கு தேவை என்ன வந்துச்சு? நான் பள்ளப்பட்டியில இதுக்கு முன்னால் வந்து பேசியிருக்கேன், மஸ்லக்க பேசுறேன். மது இது மௌலிது கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா சொன்னேன், சட்டத்தை சொல்றேன். ஈதுடைய நேரத்தில் முபாரக் பாதி கொடுக்கலாமா, வாழ்த்து சொல்லலாமா சொல்லக்கூடாதா சட்டத்தை சொன்னேன். ஜனாதா தொழுதற்கு பிறகு துவா ஓதலாமா ஓதக்கூடாதா சட்டத்தை சொன்னேன். ஹதீஸ அடிப்படையா வச்சு சொன்னேன், சஹாபாக்களுடைய செயல்பாடுகளை அடிப்படையா வச்சு சொன்னேன். ஒவ்வொன்றையும் அஞ்சு நேர தொழுகைக்கு பிறகு இந்த சலாமுக்கு பிறகு துவா ஓதலாமா, ஒரு சத்தம் போட்டு இமாம் ஓதணுமா ஓதணும்னு சொன்னேன். இதெல்லாம் நான் சட்டத்தை சொன்னேன், நிலைப்பாடுகளை சொன்னேன், நம்முடைய செயல்பாடுகளை சொன்னேன். இதுல உனக்கு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா நீ சொன்ன ஆதாரம் தப்புன்னு சொல்லு, அல்லது நீ சொல்லிக் கொடுத்த மார்க்க சட்டம் முரணானதுன்னு நீ விளக்கு. அதை விட்டு போட்டு அவர் என்னை பத்தி தனிப்பட்ட முறையில அவர் இவர் பக்கா விதுவத்தியா போயிட்டேன் நான், இவர் ரொம்ப பெரிய சுன்னத்தி, மோரக்கட்டியை பார்த்தாலே தெரியுது எப்படிப்பட்ட சுன்னத்தி, விதத்தியா போயிட்டு எப்படி என் மேல குற்றத்தை சொல்ற? வெக்கப்பட வேணாம். என்ன அடிப்படையில் நீ பேச வந்த? ஜும்மாவுடைய நேரத்தில் இப்படி பேசுறதுக்கா ஜும்மா சொல்லி கொடுக்குது சொல்றாரு. அதுல நான் வந்து மலேசியா சிங்கப்பூருக்கு வருஷம் வருஷம் போய் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் சேர்த்து பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி வாடகை கொடுத்துருக்கிறானா, என் பிரச்சாரத்தை காசா மாத்திருக்கிறானா. இந்த கபோதி எந்த இதையுமே மாத்தல. எதுக்கு வந்திருக்கிற உன் ஊர்ல இருந்து இங்க பள்ளப்பட்டியை தேடி எதுக்கு வந்த? காசை வேணான்னு விடுறதுக்காக. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. நான் வயசுல ஒரு தடவை தான் இது நான் சிங்கப்பூர் போயிடுச்சு, வருஷம் வருஷம் சிங்கப்பூர் போறேன். அட போனா அதனால உனக்கு என்ன குறை வந்துச்சு? நான் பேசுனதுல தப்பு இருந்தா சொல்லுப்பா. அதை விட்டு போட்டு இல்லாத பொல்லாத விஷயங்களை பேச விதுவத்தியா மாறிட்டு ஒரு காலத்துல நான் பக்கா தேவபந்தியா இருந்தா நீ இருந்திருப்ப தேவபந்தின்னு சொல்லிக்கிட்டு, தேவபந்துக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லை, வெறும் பேச்சு தான். நாம தேவபந்தில இருந்த காலத்துல கூட எங்களுக்கு கருத்து வேறுபாடு அந்த நிலையில எங்க உஸ்தாத்மார்கிட்ட எடுத்து வச்சோம். இதுக்கு முன்னால் நான் கூட்டத்துல பேசியும் இருக்கிறேன். எங்களுடைய நிலைப்பாடு, நம்முடைய பகுதியில சில பழக்கங்கள் இருக்குது, அது தேவபந்துக்காரங்களுக்கு ஆகாத பழக்கமா இருக்கலாம். நம்ம நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த வழியில தான் போகணும் எங்க கருத்து. எங்களுடைய நிலைப்பாடு, நம்முடைய பகுதியில சில பழக்கங்கள் இருக்குது, அது தேவபந்துக்காரங்களுக்கு ஆகாத பழக்கமா இருக்கலாம். நம்ம நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த வழியில தான் போகணும் எங்க கருத்து.
நீ அங்கிருந்து ஏஜென்டா இருந்துகிட்டு ஃபித்னா பண்றது யார்? நான் கேட்கிறேன். பள்ளப்பட்டியில புராதீனமா ஒரு செயல்பாடு இருக்குது. அஞ்சு நேர தொழுகைக்கு பிறகு துவா ஓதுற பழக்கம் இருக்குது, ஜனாசாவுக்கு பிறகு துவா ஓதுற பழக்கம் இருக்குது. இன்னைக்கு வந்து ஓதக்கூடாதுன்னு யாரு சொல்லி ஒரு புதிய வழிமுறைக்கு அச்சாணி போடுறாங்கன்னா அவன் குழப்பவாதியா? முத இருந்த நம்ம முன்னோருடைய வழியிலேயே நடந்து போங்க, அதுவும் ஆதாரபூர்வமானது அப்படின்னு சொன்னவே குழப்பவாதி. குழப்பம் இருந்த யார்? புதிய கொள்கைகளை கொண்டாந்து புகுத்த முயற்சிக்கிறவங்க யார்? அதுல ரொம்ப மரியாதையா சொல்லலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கருத்து வேறுபாடுகளை இவங்க வந்து அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு மாநாடு போடணுமா, இந்த உலமாக்கள் போடணுமா, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவழிக்கணுமா? சின்ன சின்ன விஷயத்தை ஏன் பேசுன நீ அதை சொல்லு. கூட்டத்தில் வச்சுக்கிட்டு இந்த தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய அந்த துவாவை சத்தம் போட்டு ஓதுறது பிதுஅத்து. இந்த நஜிஸை நாம ரொம்ப காலம் சகிச்சு வந்திருக்கிறோம்னா பல இடத்துல பேசிக்கிறார். இப்ப நஜிஸை இது வரைக்கும் திட்டுக்கிட்டு இருந்தேன்னு ஒத்துக்கிறார். எதுக்கு இந்த மாதிரி பேச்சு? இப்ப எங்க முன்னோர்கள் காட்டி கொடுத்த மட்டும் தவறுங்கிறியா? நாம அதை ஆதாரத்தோட சொல்றோம், ஹதீஸை முன்னால எடுத்து வச்சு பேசுறோம். இதுக்கு உனக்கு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா ஆதாரத்தை ஆதாரத்தோட போடுது. என்னை பத்தி தனிப்பறையில பேசுறது. ஒரு காலத்துல நான் பக்கா தேவ்பந்தியா இருந்தேன், கோயம்புத்தூர்ல அப்படி பேசினேன் இப்படி பேசினேன். இன்னைக்கு பக்கா பிதுஅத்தியா போயிட்டேன், காசுக்காக பேசக்கூடிய ஆளா மாறிட்டேன். வெக்கப்படணும், வெக்கப்படணும், மானப்படணும். இருந்துச்சுன்னா வெக்கமும் மானம் இல்லைன்னா எனக்கு வேண்டாம் பேசு. இப்படி ஒரு குழப்பறதுக்குன்னே சொல்லி புதிய புதிய கருத்துக்களை மக்களுக்கு மத்தியில் ஊடுருவ செய்யணுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி கருத்துக்களை மக்களுக்கு மத்தியில் உங்க பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை உங்களை நம்ம வினங்கெடுக்கணும். நான் அதை உங்களுக்கு சொல்ல வர்றேன். அருமை சகோதரர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்ட இந்த திருவேதம் குர்ஆனுடைய வேதத்தை எடுத்து வைக்கும் போது அந்த வேதத்தை பின்பற்றுவது எந்த வழியில இருக்கணுங்க கூடிய அடிப்படை கருத்துக்கள் நான் உங்களுக்கு எடுத்து சொன்னேன். அதை நம்முடைய முன்னோர்கள் வழியில இருந்துதான் யோசிக்கணுமே தவிர அதுக்கு ஒரு தனிப்பட்ட கருத்துக்கு நீங்க எடுத்துட்டு போயிடக்கூடாது. எடுத்ததெல்லாம் இது எடுத்து இது எடுத்துன்னு பேசக்கூடாது. அது ஒரு பெரிய அறியாமை. முட்டாள்தனம்னு சொன்னா பெரிய கஷ்டமா இருக்கு. அறியாமை, இது விளங்காமை தான்.